வணக்கம் நண்பர்களே, பீஷ்மரோட வாழ்க்கை வரலாறை பத்தி நாம பார்த்துக்கிட்டே இருக்கோம். பாகம் 1 பார்த்துட்டு வந்தாதான் இந்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லா புரியும். பாகம் 1ஓட லிங்க் நான் இந்த டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இங்கே கண்டினியூ பண்ணுங்க. போன வீடியோல பீஷ்மரோட அப்பா யாரு, அம்மா யாரு, அவர் எப்படி பிறந்தாரு, தன்னோட தந்தைக்காக எப்பேற்பட்ட சத்தியத்தை செய்து கொடுத்தாருன்னு நாம பார்த்தோம். ஆனா இதுக்கு அப்புறம் தான் உண்மையான கதையே நமக்கு ஆரம்பிக்குது. வாங்க நாம இன்னைக்கு அதை பத்தி பார்ப்போம். நான் உங்கள் கதை சொல்லும் சிவா. இது Mahabharathத்தின் பிதாமகர் பீஷ்மரின் வரலாறு பாகம் 2. தன்னோட தந்தை ஆசைப்பட்ட பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக நான் நாடாள மாட்டேன், திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், அரசாணையில் ஏற மாட்டேன், இது என் தாய் கங்காதேவியின் மீது ஆணை அப்படின்னு வானெடுங்க சத்தியம் செய்து கொடுக்கிறாரு. இந்த சத்தியத்தை கேட்டு மனமகிழ்ந்த மீனவ தலைவர் தன்னுடைய மகளை தேவவிரதனின் தந்தைக்கு திருமணம் செய்து வைக்கிறதற்கு சம்மதம் தெரிவிக்கிறாரு. ஆனால் இந்த சத்தியத்தை செய்து கொண்டிருக்கும் போது அங்கே வந்த சாந்தனு இந்த சத்தியத்தை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். தேவவிரத, அவசரப்பட்டு இப்படி ஒரு சத்தியத்தை செய்து விட்டாயே, என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவது முக்கியமல்ல, உன்னை நான் மகாராஜாவாக பார்க்க அல்லவா நான் ஆசைப்பட்டேன், என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக நீ பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து விட்டாயே அப்படின்னு மிகவும் மனவேதனை அடைகிறாரு சாந்தனு. அதனால் உனக்கு நான் ஒரு வரத்தினை தருகிறேன். எங்கு எப்பொழுது எப்படி நீ சாக வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ அப்பொழுது மட்டுமே உனக்கு மரணம் நிகழும். நீயே மரணத்தை ஏற்றால் மட்டுமே மரணம் உன்னை நெருங்க முடியும். நீ ஆசைப்படாமல் மரணம் உன்னை நெருங்காது. இது நான் உனக்கு தரும் வரமாகும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு சாகா வரத்தை கொடுக்கிறாரு சாந்தனு மகாராஜா. இப்படி ஒரு சத்தியத்தை பார்த்ததும் வானோகத்திலிருந்து தேவர்கள் அனைவரும் பீஷ்மன் பீஷ்மம் Bheesmar Bheesmar அப்படின்னு சொல்லி சத்தமா வாழ்த்துறாங்க. அது இங்க இருக்கிற எல்லாருக்குமே கேக்குது. பீஷ்மம் அப்படின்னா மண், பெண், பொன் ஆகிய எந்த ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாம பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து வாழும் ஒரு தூய உள்ளத்தை தான் பீஷ்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பீஷ்மத்தை முழுமையாக ஏற்றுக்கொண்டதால தேவவிரதனை Bheesmar என்று அன்றிலிருந்து அனைவரும் அழைக்கத் தொடங்கினார்கள். இப்படிதான் தேவவிரதனுக்கு Bheesmar என்ற பெயர் வந்தது. அதன் பிறகு தனது தந்தை சாந்தனு மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் திருமணம் செய்து வைக்கிறாரு Bheesmar. கொஞ்ச நாளுக்கு பிறகு சாந்தனு மகாராஜாவுக்கும் சத்தியவதிக்கும் 2 ஆண் மகன்கள் பிறக்கிறாங்க. முதல் மகனின் பெயர் சிந்திராதகன், இரண்டாவது மகனின் பெயர் விசித்திர வீரியன். கொஞ்ச நாள்ல சாந்தனு மகாராஜா இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு சத்தியவதியின் தந்தையின் விருப்பப்படியே சத்தியவதியின் முதல் மகனான சிந்திராதகனை அரசவையில மன்னரா அறிவிக்கிறாரு Bheesmar. சிறிது காலம் ஆட்சி செய்த பிறகு சிந்திராதகன் ஒரு போர்ல இறந்து போயிடுறாரு. அதன் பிறகு விசித்திர வீரனை மன்னரா அறிவிக்கிறாரு Bheesmar. ஆனால் விசித்திர வீரியனோ தன்னுடைய தாயோட சத்தியவதியின் மோசமான வளர்ப்பால மது மாதுல மிகவும் மூழ்கிறாரு. எந்நேரமும் மதுவோடையே சுத்திட்டு இருக்காரு. இவர் அரச பணி ஆற்றினாலும் ஆட்சி சரியா போகல. அதனால இவருக்கு திருமணம் செய்து வைக்கணும்னு சத்தியவதி விருப்பப்படுறாங்க. அந்த நேரத்துலதான் காசி நாட்டு மன்னன் காசிப முனிவர் தன்னுடைய மகள்கள் அம்பை, அம்பிகா, அம்பாலிகா அவர்களுக்கு சுயம்வரத்தை அரங்கேற்றாரு. அந்த சுயம்வரத்துல விசித்திர வீரன் கலந்துகிட்டா ரொம்ப மோசமா நடந்துப்பான். அதனால நீ காசி நாட்டுக்கு சென்று அந்த 3 பெண்களையும் கவர்ந்து வந்து விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும். இது இந்த ராஜமாதா சத்யாதேவியின் ஆணை அப்படின்னு சத்யாவதி பீஷ்மருக்கு ஆணையிடுறாங்க. அந்த ஆணையை ஏத்துக்கிட்டு Bheesmar காசி நாட்டுக்கு சென்று காசிபரோட மகள்களான அம்பை, அம்பிகா, அம்பாலிகா 3 பேரையும் கவர்ந்து வந்துடுறாரு. அந்த சுயம்வரத்துக்கு வந்த எல்லா இளவரசர்களையும் எல்லா அரசர்களையும் தோற்கடிச்சு 3 பெண்களையும் தூக்கிட்டு வராரு Bheesmar. அப்போ வரும் வழியில அம்பை மட்டும் Bheesmar கிட்ட தான் சால்மன் நாட்டு இளவரசை காதலிப்பதாகவும் என்னை அவரிடம் விட்டுவிடும்படி வேண்டி கேட்கிறாங்க.
அம்பையின் நிலையை புரிந்து கொண்ட பீஷ்மர் அம்பையை அங்கே விட்டுவிட்டு அம்பிகா அம்பாலிகாவை மட்டும் கவர்ந்து கொண்டு செல்றாரு. கவர்ந்து வந்த அம்பிகாவையும் அம்பாலிகாவையும் விசித்திர வீரனுக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆனால் திருமணம் முடிந்த அடுத்த நாளே விசித்திர வீரன் இறந்து போறான். இதை சற்று எதிர்பார்க்காத சத்யாவதி மிகவும் மன உளைச்சலுக்கு ஆளாறாங்க. அதுக்கப்புறம் அவங்க பீஷ்மர் கிட்ட, நான் ரொம்ப தவறு செய்து விட்டேன் பீஷ்மரே, பதவியின் ஆசைக்காக நானும் எனது தந்தையும் பேராசையின் பேரில் உன்னை பிரம்மச்சரியத்தை ஏற்க வைத்துள்ளோம். அதனால் இப்போது மன்னர் இல்லாமல் அஸ்தினபுரம் தவிக்கிறது. ஆகையால் நீ உன்னுடைய பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதை விட்டுவிட்டு தயவு கூர்ந்து எனக்காக நீ மன்னர் பதவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சத்யாவதி பீஷ்மர் கிட்ட கேட்கறாங்க. ஆனா பீஷ்மரோ அதை ஏத்துக்க மறுக்கிறாரு. நான் ஏற்றுக்கொண்ட சத்தியத்திலிருந்து என்னால் பின்வாங்க இயலாது மாதா, என்னை மன்னியுங்கள், நான் எப்பொழுதும் அஸ்தினாபுரத்தின் சேவகன், அரியாசனத்தின் அடிமை அப்படின்னு சொல்லி அதை தவிர்க்கிறாரு. இது இங்கே இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது சால்மன் நாட்டுக்கு சென்ற அம்பைய சால்மன் இளவரசர் ஏத்துக்க மறுக்கிறாரு. எப்படி பார்த்தாலும் பீஷ்மர் உன்னை கவர்ந்துட்டு போயிட்டாரு, உன்னை திருமணம் செய்து கொண்டால் என்னுடைய வரலாற்றுல அது ஒரு பிழையா இருக்கும். அவர் ஏன் அப்படி சொல்றாருன்னா, அந்த சுயம்பரத்துல அவரும் கலந்துகிட்டாரு. அப்போ பீஷ்மர் எல்லா நாட்டு இளவரசர்களையும் மன்னர்களையும் தோற்கடிக்கும் போது சால்மன் நாட்டு இளவரசரையும் தோற்கடிக்கிறாரு. இதனால அவமானம் கொண்ட சால்மன் இளவரசர் அம்பையை ஏத்துக்க மறுக்கிறாரு. சோகத்தின் உச்சிக்கே சென்ற அம்பை வேறு வழியின்றி தன்னுடைய நாட்டு காசி நாட்டுக்கே திரும்ப செல்றாங்க. அப்போது காசி நாட்டு மன்னரும் அம்பையை ஏத்துக்க மறுக்கிறாரு. உன்னை திருமணம் செய்து கொண்டு எடுத்து சென்று இருந்தால் நான் உன்னை மகளாக இங்கு வரவேற்றிருப்பேன். ஆனால் உன்னை இங்கிருந்து பகிரங்கமாக அனைவரையும் தோற்கடித்து கவர்ந்து சென்றுள்ளார் பீஷ்மர். ஆகையால் நீ பீஷ்மருக்கே சொந்தம், இந்த நாட்டுக்கும் உனக்கும் இனி எந்த சம்பந்தமும் கிடையாது, நீ பீஷ்மரை நோக்கி செல் அப்படின்னு அவங்க அப்பாவும் அவங்கள ஏத்துக்க மறுக்கிறாரு. இதனால ரொம்பவும் கோபம் அடைஞ்ச அம்பை பீஷ்மர் கிட்ட வந்து நடந்த எல்லாத்தையும் பீஷ்மர் கிட்ட சொல்லிட்டு, இப்பொழுது வாழ்க்கை இல்லாமல் நிற்கும் என்னை நீங்கள் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பீஷ்மர் கிட்ட கேட்கறாங்க. அதற்கு பீஷ்மரோ, என்னால் உன்னை கரம் பிடிக்க இயலாது அம்பையே, ஏனென்றால் நான் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்துள்ளேன், நான் இந்த அரியாசனத்தின் அடிமை, ஆகையால் என்னால் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அம்பையோட கோரிக்கையை ஏத்துக்க மறுக்கிறாரு. கோபமடைந்த அம்பை யார் யார்கிட்டயோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா யார் சொல்லியும் பீஷ்மர் கேட்கல. அதனால பீஷ்மரோட குருநாதர் பரசுராமர் கிட்ட போறாங்க. குரு பரசுராமர் கிட்ட தனக்கு நடந்த அனைத்தையும் எடுத்து சொல்லி பீஷ்மரை எனக்கு திருமணம் செய்து வைக்கும்படி கேட்கறாங்க அம்பை. அதற்கு பரசுராமரோ, பீஷ்மர் என்னுடைய சுத்தமான வீரமானவன், குரு சொல்லை அவன் தட்டமாட்டான், நான் உனக்கும் பீஷ்மருக்கும் திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு பரசுராமர் அம்பைக்கு வாக்கு கொடுக்கிறாரு. அதன் பிறகு அடுத்த நாள் பரசுராமர் பீஷ்மரை சந்தித்து, உன்னுடைய குரு நான் சொல்கிறேன், நீ இந்த பொண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு பீஷ்மரோ, நான் பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து உள்ளேன், என்னை இந்த அளவுக்கு மன உறுதியான மனிதனாக மாற்றிய தாங்களா இப்பொழுது என்னுடைய சபதத்திலிருந்து விட்டுவிட சொல்கிறீர்கள், என்னால் முடியாது குருநாதா அப்படின்னு பரசுராமர் கிட்ட சொல்லிடுறாரு. இதனால பரசுராமர் ரொம்பவும் கோபம் கொள்றாரு. நான் அம்பையிடம் வாக்கு கொடுத்து விட்டேன், என்னுடைய வாக்கிற்காக நீ அம்பையை திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும் அப்படின்னு பீஷ்மர் கிட்ட சொல்றாரு. ஆனாலும் தான் எடுத்துக்கொண்ட நோக்கத்திலிருந்து விலகாத பீஷ்மர் முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இதனால குருவுக்கும் சீடனுக்கும் வாக்குவாதம் அதிகரிக்குது. அந்த வாக்குவாதம் சண்டையாக மாறுகிறது. அந்த சண்டை போராக மாறுகிறது. இப்படி அந்த போர் 23 நாட்கள் தொடர்ந்து நடக்கிறது. இந்த சண்டையின் முடிவில் பரசுராமர் தன்னுடைய பரசுவையும் பீஷ்மர் தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தையும் எடுத்து நேருக்கு நேராக எரிய ஆயத்தமாகி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பரசும் பிரம்மாஸ்திரமும் ஒன்றாக எதிர்கொண்டால் இந்த பூமிக்கு மிக பெரும் ஆபத்து என தெரிந்து கொண்டு சிவபெருமானே அங்க வந்து தோன்றாரு. தோன்றி பரசுராமர் கிட்ட, உங்களுடைய பரசுவும் பிரம்மாஸ்திரமும் ஒன்றாக மோதினால் இங்க ஏற்படும் விளைவுகள் என்ன, இங்க ஏற்படும் அழிவுகள் என்னன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆகையால் இதை செய்ய வேண்டாம் அப்படின்னு பரசுராமரை சிவபெருமான் சமாதானப்படுத்தி அந்த சண்டையை நிறுத்தி வைக்கிறாரு. அப்போ அம்பை சிவபெருமானிடம் ஒரு வேண்டுதலை கேட்கிறாங்க. நான் பீஷ்மரை பழி வாங்க வேண்டும், அவரை நான் கொன்றாக வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வரம் கேட்கிறாங்க.
அதற்கு சிவபெருமானோ, அம்பையே உன்னால் பீஷ்மரை கொல்ல முடியும், ஆனால் இந்த ஜென்மத்தில் அது உன்னால் முடியாது, உன்னுடைய அடுத்த ஜென்மத்தில் தான் நீ பீஷ்மரை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ என்னால் அடுத்த ஜென்மத்தில் வரைக்கும் நீண்ட நாட்கள் காத்திருக்க முடியாது அப்படின்னு அங்கேயே ஒரு தீ மூட்டி இறந்து போயிடுறாங்க. இறந்து போன அம்பை மறுஜென்மம் எடுத்து பாஞ்சால நாட்டு மன்னன் துருவதனுக்கு மகளா பிறக்கிறாங்க. அவங்களுக்கு சிகண்டினின்னு பேர் வைக்கிறாங்க. நாட்டிற்கு திரும்பிய பீஷ்மர் சத்யாவதியிடம் அனைத்தையும் எடுத்து கூறுகிறார். அதன் பிறகு நாட்டு மன்னர் இல்லாமல் அரசவையே மிகவும் மொழியிலிருந்து காணப்படுகிறது. இதனால் மிகவும் வருத்தம் கொண்ட சத்யாவதி வேறு வழியின்றி ஒரு யோசனை சொல்றாங்க. சாந்தனு மகாராஜாவை திருமணம் செய்வதற்கு முன்பாக சத்யாவதி பராசர முனிவருடன் கூடி அதன் மூலமாக வியாசர் என்ற ஒரு முனிவர் தனக்கு மகனாக இருக்கிறார் அப்படின்ற ரகசியத்தை பீஷ்மர் கிட்ட எடுத்து சொல்றாங்க. அந்த வியாசரை கூப்பிட்டு அம்பிகா மற்றும் அம்பாலிகாவோட கூட செய்து அதன் மூலமா பிறக்கும் குழந்தைகளை நாம அரசராக வேண்டும் அப்படின்னு யோசனை சொல்றாங்க. பீஷ்மரும் வேற வழி இல்லாம அதை ஏத்துக்கிட்டு வியாசரை கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்து அம்பிகா மற்றும் அம்பாலிகா மற்றும் ஒரு தாசியோட சேர்த்து கூட செய்யறாங்க. அப்போ அம்பிகைக்கு திருதராஷ்டிரன் அப்படின்னு ஒரு கண் தெரியாத ஒரு குழந்தை பிறக்குது. அம்பாலிகாவுக்கு பாண்டு அப்படின்னு ஒரு சிறிய கால் ஊனம் கொண்ட ஒரு குழந்தை பிறக்குது. தாசியுடன் கூடியதால தாசிக்கு விதுரன் என்ற ஒரு மகன் பிறக்கிறாரு. ஆக 3 மகன்கள் கிடைத்த சந்தோஷத்துல ராஜமாதா சத்யாவதி ஆனந்தம் கொள்றாங்க. அதன் பிறகு திருதராஷ்டிரனுக்கும் திருமணம் நடக்குது, பாண்டுவிற்கும் திருமணம் நடக்குது. விதுரன் திருமணம் செய்து கொள்ளாமல் நான் பீஷ்மர் போல வாழப்போகிறேன் அப்படின்னு அவரு பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்போ திருதராஷ்டிரனுக்கு கண்ணு தெரியாது என்பதால பாண்டுவை ஃபர்ஸ்ட் மன்னராக்குறாங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாண்டு இறந்து போயிடுறாரு. அதனால திரும்ப திருதராஷ்டிரனை மன்னராக்கிடுறாங்க. திருதராஷ்டிரனுக்கு ஏற்கனவே திருமணமாகி 100 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த 100 குழந்தைகளை கௌரவர்னு பேர் வைக்கிறாங்க. பாண்டுவிற்கு திருமணமாகி 5 குழந்தைகள் பிறக்கிறாங்க. அந்த 5 குழந்தைகளே பாண்டவர்கள்னு அழைக்கிறாங்க. அதன் பிறகுதான் பாண்டுவும் இறந்து போயிடுறாரு. திருதராஷ்டிரனும் மன்னர் ஆயிடுறாரு. திருதராஷ்டிரன் மன்னரானதுக்கு அப்புறம் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நாட்டை சரிபாதியா பிரித்து கொடுக்குறாரு. ஆனால் கௌரவர்களோ பல தவறுகளை செஞ்சுக்கிட்டே வராங்க. அரசரின் புதல்வராக இருப்பதால கௌரவர்களை எதுவும் செய்ய முடியாத நிலைமையில இருக்கிறாரு பீஷ்மர். அதனால் தன்னை தட்டி கேட்க யாரும் இல்லை என்பதால் கௌரவர்கள் மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். சகுனியின் சூழ்ச்சியால பாண்டவர்களை அழைத்து சூதாட செய்து பாண்டவர்களின் மனைவி பாஞ்சாலியை துயிலுறவு செய்து அவமானப்படுத்துகிறார்கள். அதன் பிறகு பாண்டவர்களை 14 ஆண்டுகள் வனவாசத்திற்கு அனுப்பி வச்சிடுறாங்க. 14 ஆண்டுகள் முடிந்து வந்த பாண்டவர்கள் தன்னுடைய நாட்டை திரும்ப கேட்கும் போது கௌரவர்கள் அதை கொடுக்க மறுக்கிறாங்க. இதனால மிக பெரும் பிரம்மாண்டமான குருஷேஸ்திர போர் ஏற்படுகிறது. அந்த போர்ல ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த கௌரவர்கள் பக்கம் தான் பீஷ்மர் நிக்கிறாங்க. ஏன்னா கௌரவர்களோட தந்தை திருதராஷ்டிரன் தான் ஹஸ்தினாபுரத்தை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால ஹஸ்தினாபுரத்தின் அரசரின் அடிமை நான் அப்படின்னு சபதம் எடுத்த பீஷ்மர் அதை கடைபிடிக்கிறாரு. இதை கேட்கும் போது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எஸ், கட்டப்பா கேரக்டர். பீஷ்மரை வச்சுதான் கட்டப்பா கேரக்டரை வடிவமைச்சிருப்பாங்க. என்னதான் பாண்டவர்கள் பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சாலும், பாண்டவர்களை தான் தனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் வேற வழி இல்லாம தான் எடுத்துக்கொண்ட சத்தியத்தால கௌரவர்கள் பக்கம் நிற்கிறாரு பீஷ்மர். போர்ல பீஷ்மரை யாராலையுமே சமாளிக்க முடியல. பீஷ்மரின் போர் யுக்திகளை கண்டு மிகவும் அஞ்சுகிறார்கள் பாண்டவர்கள். ஆகையால் பீஷ்மரை என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள். அப்பொழுது அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக மட்டுமே இருப்பேன், அது மட்டும்தான் என்னுடைய போரின் பங்கு அப்படின்னு சொன்ன கிருஷ்ணரே தேரோட சக்கரத்தை எடுத்து ஒரு கட்டத்துல பீஷ்மரை தாக்க போயிடுறாரு. அப்போ அந்த கணத்தில் அர்ஜுனர் கிருஷ்ணரை தடுத்து நிறுத்துறார். தடுத்த அந்த கணத்துல கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூபத்தை எடுக்கிறார். விஸ்வரூபத்தை கண்டு பீஷ்மர் வணங்குகிறாரு. ஆனாலும் அவருடைய ஆயுதத்தை கீழே போடல. ஏன்னா அவர் சொல்றாரு, இறைவா, நான் வணங்குவது உங்களை மட்டும்தான். போரின் ஆயுதத்தை கீழே போடுவது என்பது என் கையில் இல்லை. நான் கௌரவர்களுக்காக போர் செய்துதான் ஆக வேண்டும். நான் எடுத்துக்கொண்ட சத்தியத்திற்கு அதுதான் நியாயம் அப்படின்னு சொல்றாரு. அப்போதான் கிருஷ்ணருக்கு ஒண்ணு புரிய வருது, பீஷ்மரை கொல்லணும்னா சிகண்டினி வந்தா மட்டும்தான் முடியும்னு. அர்ஜுனனை பார்த்தும் பாண்டவர்களின் படைகளை பார்த்தும் கிருஷ்ணரை பார்த்தும் கூட தன்னுடைய ஆயுதத்தை கீழே போடாத பீஷ்மர் சிகண்டினியை பார்த்ததும் தன்னுடைய ஆயுதத்தை கீழே போடுகிறார். சிகண்டினி தாக்க தயாரானால் அதன் பிறகு அர்ஜுனர் அவர் மீது அம்பை ஏயை காத்து கொண்டிருக்கும் பொழுது கிருஷ்ணர் சொல்றாரு, அர்ஜுனா, இதுவே சரியான தருணம். உன்னுடைய அம்பு மலைகளை அவரின் நெஞ்சில் இறக்கி அவருக்கு நீ சாந்தி தர வேண்டும். இதை நீ செய்துதான் ஆக வேண்டும் அர்ஜுனா அப்படின்னு சொல்றாரு. மிகவும் மனவேதனையுடன் அர்ஜுனர் தன்னுடைய அம்பு மலையை பீஷ்மரிடம் எய்கிறார். அனைத்து அம்புகளையும் தனது நெஞ்சில் வாங்கி கொண்ட பீஷ்மர் அந்த இடத்தில் அம்பு படுக்கையால் அந்த இடத்தில் கீழே விழுகிறார். அப்பொழுது கூட அவருடைய உடல் அந்த மண்ணில் படவில்லை. அதற்கு காரணம் என்னன்னு கிருஷ்ணர் சொல்றாருன்னா, அவருடைய உடல் கீழே மண்ணில் சரிந்தால் இந்த மண் மீது அவருக்கு ஆசை ஏற்படும். அந்த ஆசை தான் உயிர் வாழ வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். அதனால் தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற ஆசை ஏற்படும். அப்படி தன்னுடைய உயிர் மீது ஆசை வந்து அவர் எழுந்து போரிட்டால் என்றால் அவரை பாண்டவர்களாலும் சரி கௌரவர்களாலும் சரி தடுக்க இயலாது. ஏனென்றால் எப்பொழுது எப்படி சாக வேண்டும் என்று அவர் ஆசைப்படுகிறாரோ அப்பொழுது மட்டுமே அவருக்கு மரணம் நிகழும். ஆகையால் சிகண்டினி வந்ததால் அவருடைய மரண சாசனம் எழுதப்பட்டது. ஆகையால் இந்த நொடியில் தான் எனக்கு மரணம் நிகழ வேண்டும் அப்படின்னு அவர் தீர்மானம் செய்ய வேண்டும். ஆகையால் அவரின் உடல் மண்ணில் படாத அளவிற்கு நீ அம்பு மலைகளை அவரின் உடலில் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிதான் அர்ஜுனரை அம்புமலையை ஏய சொல்றாரு கிருஷ்ணர். அம்பு படுக்கையில் இருந்த பீஷ்மரை எல்லாரும் வந்து பாக்குறாங்க. கௌரவர்களும் வந்து பாக்குறாங்க, பாண்டவர்களும் வந்து பாக்குறாங்க, சிகண்டினியும் வந்து பாக்குறாங்க, தன்னுடைய தாய் கங்காதேவியும் வந்து பாக்குறாங்க. அனைவருக்கும் ஆசீர்வாதம் வழங்கி அம்பு படுக்கையில் 7 நாட்கள் இருந்து 7வது நாள் முடிந்து 8வது நாளில் தன்னுடைய மரணத்தை முழுவதுமாக மனதார ஏற்கிறார் பீஷ்மர். Mahabharathத்தில் 5 தலைமுறைகளை கண்ட பீஷ்மர் மிக பெரும் வீரர் மட்டுமின்றி ஒட்டுமொத்த Mahabharathத்தின் பிதாமகர் ஆவார். இப்படி தான் நிற்கும் பக்கம் தவறான பக்கம் என்று தெரிந்தும் தான் செய்த சத்தியத்திற்காக கௌரவர்கள் பக்கம் இருந்தது 2 பேர்கள் தான். ஒன்று பீஷ்மர், இன்னொன்னு கர்ணன். தன்னுடைய நண்பனுக்காக கடைசி வரையில் கௌரவர்கள் பக்கம் நின்றவர் கர்ணன். கௌரவர்களுக்காகவே உயிரே கொடுத்தார். அதே போல் தான் செய்த சத்தியத்திற்காக கௌரவர்கள் பக்கம் இருந்து உயிர் துறந்தார் பீஷ்மர். தான் செய்தது தவறு என்று தெரிந்தும் இவர்கள் செய்த இந்த உயிர் தியாகத்தை கௌரவர்கள் மட்டுமின்றி பாண்டவர்களும் மிகுந்த வேதனை கொள்வார்கள். இப்போ நீங்க Mahabharathத்தின் பிதாமகரோட கதையை முழுசா தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். அவரோட கதையை பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் முழுசா நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே Mahabharathத்தோட முழு கதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பீஷ்மர் இறந்த கொஞ்ச நாளைக்கு பிறகு குருசேஸ்திர போரும் முடிவுக்கு வந்தது. கௌரவர்களை பாண்டவர்கள் வீழ்த்தி நியாயத்தை நிலைநாட்டினார்கள். அதன் பிறகு ஒட்டுமொத்த Mahabharat கதையும் முடிவுக்கு வந்தது. பீஷ்மரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல வீடியோவை பார்ப்பதற்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோல சந்திப்போம்.